அனைவருக்கும் வணக்கம். இன்று பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அகநூலான ஐந்திணை ஐம்பதை பற்றி பேச வருகிறேன். அந்நூலை இயற்றியவர் மாறன் பொறையனார் ஆவார். இந்த நூலில் வந்து பெண்மான் ஆண்மானுடைய காதலை மிக அழகாக மேம் மேன்மைப்படுத்தி பதிவு செய்துள்ளார். அதாவது பாலை நிலத்தில் குறைந்த அளவே உடைய சிறுநீரை கண்டவுடன் பெண்மான் நிறைவாக பருக வேண்டும் என்று ஆண்மான் எண்ணுகிறது. ஆனால் தான் பருகாமல் பெண்மான் நீர் பருகவே பருகாது என்பதையும் அறிந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்ன செய்கிறது என்றால், அந்த நீரை தான் பருகுவது போல, தான் குடிப்பது போல வாயை மட்டும் வைத்து கொண்டு குடிக்காமல் இருந்து விடுகிறது. பின்பு பெண்மான் நிறைவான நீரை அருந்தியதாகவும் பதிவு செய்கிறார். இதை பாடலில் பாருங்க. சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிதுண்ண வேண்டி கலை மாத்தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி என்று மிக அழகான ஒரு பாடலை பதிவு செய்கிறார் மாறன் பொறையனார். இப்படிப்பட்ட சிறந்த பாடல்கள் எல்லாம் நம் தமிழ் இலக்கியத்தில் உள்ளது. அவற்றையெல்லாம் படித்து தன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்காக நிச்சயமாக தமிழ் இலக்கியங்களை படியுங்கள். நன்றி, வணக்கம்.